இரட்டை இலை பிரச்சனை இருக்கு, பத்து பேருக்கு மேலே கேஸ் போட்டிருக்காங்க.
ஆமா இருக்கு. ஆமா,
இந்த இரட்டை இலை சின்னத்தை இபிஎஸ்க்கு ஒதுக்கக்கூடாதுன்னு சொல்லி அவ்வளோ பேரும் போட்டிருக்காங்க. ஒன்றுபட்ட அதிமுகவுக்கு தான் சின்னம் வரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைப்பாடு வருகிற பொழுது அரசியல் இந்த தட்பவெட்ப நிலைக்கு ஏற்ப தேர்தல் ஆணையமும் ஒரு முடிவு எடுக்கலாம்ல. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன்.
தேர்தல் ஆணையத்துக்கு எந்த அதிகாரமும் கிடையாதுன்னு சி வி சண்முகம் சொல்றாருல சார்.
அவருக்கு முழு முழு அதிகாரம் பேசுறதுக்கு சி வி சண்முகத்துக்கு இருக்குது. இரட்டை இலை வழக்கு தொடர்பாக அங்கே தானே போகிறீங்க சின்னம் வேணும்னு. அப்புறம் அதிகாரமே இல்லாத இடத்துக்கு போய் ஏன் அங்கே நிற்கணும்? பெரிய பெரிய ஐம்பது லட்சம் ஒரு கோடி பணம் கொடுத்து சிறந்த உச்சநீதிமன்ற வழக்கறிஞர்கள்லாம் கொண்டு போய் அங்கே வாதாடுறீங்கல்ல, அதிகாரம் இல்லாத இடத்துக்கு ஏன் போகிறீங்க? இருக்கு அதிகாரம். நான் சொல்கிறேன் தான், எண்பத்தொம்பதில் ஜே அணி ஜா அணி பிரிஞ்சதில் ஜானகி அணி பின்னாடி எல்லாருமே இருந்தாங்க.
ஓகே, சின்னத்தை முடக்கிட்டாங்க.
தொண்ணூறுக்கும் மேற்பட்ட எம்எல்ஏ, அமைச்சர்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்கள் எழுபது எண்பது சதவீதம் இருந்தாங்க. ஒரு இருபத்தஞ்சி முப்பது முப்பது எம்எல்ஏக்கள் ஒரு இருபது இருபத்தஞ்சி சதவீதம் தான் செல்வி ஜெயலலிதா பின்னாடி இருந்தாங்க. இப்போ அன்றைய தினம் சின்னம் முடக்கப்பட்டது. அப்போ இன்றைக்கு இபிஎஸ்க்கு பின்னாடி கட்சியெல்லாம் இருக்கிறாங்க, அங்கே கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு இடைக்கால முடிவை எடுத்திருக்கல எலெக்ஷன் கமிஷனும் கோர்ட்டும். அந்த சிட்டி சிவில் கோர்ட்டு தீர்ப்பு வரைக்கும் தான் இது ஒரு இடைக்காலமாக தான் இதை கொடுத்துருக்குறாங்க. ஆக முழுமையாக கொடுப்பதற்கான நேரம் இன்னும் வரல. அப்படி முழுமையாக கொடுக்க வேண்டும் என்றால் இந்த டிஸ்பியூட் அதிகமாக இருக்குது, எனவே ஒன்றிணைந்தால் தான் கொடுக்க முடியுங்கிற ஒரு நிர்பந்தம் இருந்ததுன்னா என்ன பண்ணுவார்? அடிபணிக்கணும்.
டிஸ்பியூட்டே இல்லையே சார் இங்க.
இருக்கு இருக்கு சகோதரா, இப்போ வரைக்கும் அவர்கிட்ட தான் இருக்கு.
இப்ப வரைக்கும் வந்து இப்ப வரைக்கும் வந்து.
நான் அதை தான் சொல்றேன். இந்த உதாரணத்தை ஏன் சொல்றேன்னா, அரசியல் தட்பவெட்ப நிலைக்கு ஏற்ப தேர்தல் ஆணையம் ஒரு முடிவை எடுக்கும்.